வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட். இது புது பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பக்கத்தில் ஹவுசிங் போர்டு. ஹவுசிங் போர்டுக்கு அப்படியே பேக் சைடில் கலெக்டர் ஆஃபீஸை ஒட்டி வர்றது தான் அந்த குறிஞ்சி நகர். ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா, சூப்பரான குடியிருப்பு பகுதி, ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச இடம். இதில் ஒரு 3.5 சென்ட் வடக்கு பார்த்தோம்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்குது, கலெக்டர் ஆஃபீஸை ஒட்டி இருக்குது. இது தென்காசியில் இப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஹவுசிங் போர்டு போகிற ரோடு, அப்படியே ஹவுசிங் போர்டு. ஹவுசிங் போர்டுலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 800 மீட்டர் வரும். புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வீடு கட்ட இடம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கான இடம் தான் இது. சூப்பரான இடம். சின்ன ஃப்ளாட்டு, டக்குன்னு சேல் ஆயிரும். மொத்தத்திலே 3.5 சென்ட் தான். ஹவுசிங் போர்டு பக்கத்தில் 3.5 சென்ட்டு, எங்கேயுமே இடம் கிடையாது. இந்த ஒரு ஃப்ளாட் இப்போதைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது ஹவுசிங் போர்டு பேக் சைடில் உள்ள குறிஞ்சி நகர். இது கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகிற ரோடு. இதுதான் கலெக்டர் ஆஃபீஸு, எஸ்பி ஆஃபீஸும் அப்படி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பக்கத்தில் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகள் நிறைஞ்ச இடத்துல இருக்குது. இதுதான் ஃப்ளாட்டு. இது 21 அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு. சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது. ஃப்ளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 27க்கு 58 இருக்குது. 27 அடி அகலமும் 58 அடி நீளமும் இருக்குது. இது கலெக்டர் ஆஃபீஸு, எஸ்பி ஆஃபீஸ் எல்லாமே இது பக்கத்தில் இருக்குது. நீங்கள் நடந்து வந்துடலாம். இங்கேருந்து நடந்து வந்துடலாம், புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வந்துடலாம், ஹவுசிங் போர்டு வழியாக வந்துடலாம். ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். இல்லை நீங்கள் வீடு கட்டணும்னா உடனே கட்டிக்கலாம். சின்ன பிளாட்டு தான், பெரிய பட்ஜெட்லாம் வராது. உங்களுக்கு வீடு கட்டணும்னா சேர்த்து மொத்தத்திலே வந்து ஒரு 50 ரூபாக்குள்ள, 55 ரூபாக்குள்ள வீடோட அடக்கமாயிரும். நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா. ஃப்ளாட்டு சின்ன ஃப்ளாட்டு தான், ஒரு நல்ல நல்ல ப்ரைஸ்லேயே வந்திருக்கு. சுற்றி வீடுகள் நிறைஞ்ச இடத்துல இருக்குது ஃப்ளாட்டு. இவ்வளோ பக்கத்தில் யாராலையும் ஃப்ளாட்டு கொடுக்க முடியாது. இது கலெக்டர் ஆஃபீஸ், இது எஸ்பி ஆஃபீஸ். இதுக்கு பக்கத்தில் அப்படியே நம்ம ஃப்ளாட்டு. இது ஹவுசிங் போர்டு. ஃபுல்லாக ஹவுசிங் போர்டு வழியாகவும் உள்ளே வந்துடலாம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 9.25 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான், ஓனர் ரேட்டாக தான் இருக்குது. ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா, தொடர்பு கொள்ளலாம். நன்றி.